Vijay சொல்ல சொல்ல கேட்காத தவெகவினர். karur கூட்ட நெரிசலில் பலி எண்ணிக்கை அதிகரித்தது எப்படி? சோகமான பின்னணியை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். கரூரில் நேற்று தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் 10 குழந்தைகள், 12 ஆண்கள், 17 பெண்கள் என மொத்தமாக 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 91 பேர் karur அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த உயிரிழப்பு சம்பவம் தமிழகத்தை உலுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் தான் Vijay சொல்ல சொல்ல தவெக தொண்டர்கள் கேட்காததே இந்த பலிக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்கள் நேற்றிரவு கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவரை காண ஏராளமான தொண்டர்கள் குவிந்த நிலையில் அப்போது திடீரென கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 39 பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் உயிர் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கியிருக்கிறது. உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் உறவினர்கள் மருத்துவமனையில் கண்ணீர் மல்க குவிந்திருக்கின்றனர். இது பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தான் Vijay சொல்ல சொல்ல தவெக தொண்டர்கள் செய்த செயல்தான் உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே தவெக தலைவர் Vijay சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் Vijay சுற்றுப்பயணத்தின் போது தொண்டர்களும் பொதுமக்களும் பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்திருக்கிறது. அதில் கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர்கள், சிறுமியர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளில் நேரில் வந்து கலந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர்கள் அனைவரும் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் Vijay சுற்றுப்பயணத்தை கண்டு மகிழ வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அந்த பகுதிகளில் ஆம்புலன்ஸ் வாகனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கும் எவ்வித போக்குவரத்து இடையூறும் ஏற்படாத வகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதனையும் மீறி செயற்பட்டதால் தான் இவ்வாறான உயிரிழப்பு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற அப்டேட்ஸ் தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.